இன்றைக்கு நமது விராலிமலை மற்றும் பக்கத்து மாவட்டமான திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை இப்படி பல்வேறு மாவட்டத்தைச் சேர்ந்த தன்னார்வ பெருமக்கள் நமது விராலிமலை அருள்மிகு முருகன் கோயிலை சுற்றி இன்றைக்கு உழவாரப்பணி என்ற பெயரில் இதை சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற விராலிமலை மயில்கள் அறக்கட்டளைக்கு என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இன்றைக்கு சூழ்நிலைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம சாதாரணமா கூலி ஆளுங்களை வச்சு இவ்வளவு மிகப்பெரிய ஒரு பணியை பண்ண முடியாது. அப்படி கூலி ஆட்களை வைத்து இந்த பணியை செய்தால் கூட இவ்வளவு ஆர்வத்தோடும் நேர்த்தியோடும் இந்த பணியை செய்து முடிப்பார்களா என்பது மிக கேள்விக்குறியான ஒன்று. நேரம் கடத்துவதையே குறிக்கோளாக வைத்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு அதை தவிர்த்து
மிகப்பெரிய ஒரு நல்ல எண்ணமும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் பணியன்போடு தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் விராலிமலை மக்கள் சார்பாக இந்த மாதிரி வெளியில இருந்து வந்து வேலை செய்கிற இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு. இந்த கம்பெனியில் வேலை செய்கின்ற சகோதரர்கள், மற்ற படிக்கின்றவர்கள், தொழில் செய்கின்ற பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் இங்கே வந்து பார்த்தா எங்களுக்கே வியப்பா இருக்கு. இவங்களாம் இங்கே படுத்திருக்காங்க, இவங்களாம் அந்த வேலையெல்லாம் செய்கிறாங்கன்ட்டு. இந்த பணி இறைவனுக்கு மட்டுமே செய்யக்கூடிய பணி என்ற அளவில் இவ்வளவு தன்னை வந்து ஒரு தொண்டர்களாக்கி கொண்டு, ஒரு தினக்கூலி மாதிரி ஆக்கி கொண்டு இன்றைக்கு இந்த பணியை செய்வது ஆகச்சிறந்த ஒரு பணியாக எதிர்கால சமுதாயத்திற்கு ஒரு நல்ல உணர்வுகளையும் ஒரு பொது தொண்டாற்ற வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தையும் இன்றைக்கு விளைவிக்கின்ற செய்திதான் இன்றைக்கு இங்கே நடக்கின்ற பணி என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.